Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
எடுக்க முடியாதா விஜய்? வாய்ப்பு இல்லை, சும்மா. இருக்கா? ஆ, இங்க பாரு. ஏய், அக்கா, அவ்வளவுதான். ஐயோ ஐயோ ஐயோ, ஆளை முழுங்கி விட்டுற மாட்டிருக்கு. ஒக்கா ஒக்கா சைஸ் பாரியா வாக்கா. ஏய், யாரும் தள்ளிங்க, ஏய், பின்னாடி போயிருங்க. குழந்தைங்க கூட பின்னாடி போங்க, குழந்தைங்க கூட்டிட்டு போங்க. ரெண்டாமா உக்கார அவளை வாடா டேய், வெளிய வா. மூணு இருக்கா? ஏய், எல்லாம் வெளியே போங்கப்பா. வந்து 144.
கொஞ்சம் தள்ளி போய்க்கணும்.
எல்லாம் வெளியே போங்க, நாலஞ்சு.
தம்பி, அந்த பக்கம் போயிருங்க தம்பி.
இல்ல, மலம்பாம்பு தான், மலம்பாம்பு தான். இன்னொன்று மூவாவதுன்னா அதையும் பாரு.
வால் பார்த்துங்க. அதான் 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 அதான்.
தலை இங்க ஒண்ணு வருதுண்ணா, தலை வருது, இங்க வாங்க. இந்த தலை ஒண்ணு இங்க வருது பாருங்க.
அந்த பாம்பு தான், அந்த பாம்பு தான். விடுங்க விடுங்க, இதை கலக்காது.
ஓ, சரியான ஸ்பீடு.
மூணு பாம்பாட்டு இருக்குண்ணா. அங்கே ஒன்று போயிருச்சு, ஒன்று இங்கே போகுது, இன்னொன்று அங்கே இருக்குது. இங்கே ஒன்று படுத்துருக்குது.
அங்க ஒன்று படுத்துட்டு பாருங்க. இந்த ஒன்று இங்கே வாலுக்கு வந்து
தருவிட்டு தான் மேல வருது. இங்க இங்க இங்க
இந்த சைடு.
வருது வருது, தள்ளிக்கங்க. நான் இங்க வந்துருச்சுண்ணா. இதுல பாருங்க, இதுல இதுல இங்கதான் இருக்கு.
இங்க இங்க இருக்கு, இங்க இருக்கு. அங்க உடம்பு அங்க இருக்கு. எந்திரிக்குது பாருங்க மேல.
அந்த குச்சியை மட்டும் எடுக்கணும். நான் மேல இருக்கிற குச்சியை அங்கதான் இருக்கு தலை.
குச்சியை மட்டும் தூக்குன, அதை தூக்குனீங்கன்னா முடிஞ்சுச்சு. அப்படியே பின்னாடி போட்டு இங்க இருக்காருங்க.
ஒரு
இதோ இங்க இருக்கு பாருங்க. இங்க ஒண்ணு இருக்குதுடா, இங்க ஒண்ணு பெருசு.
உடம்பு இங்க இருக்குங்க.
இந்தா இது இப்படி போகுது. மூக்கு தான் இருக்குது.
மூக்கு.
கண்ணுக்குள்ள இருக்க எப்பப்பா நாங்க தூக்குறது?
அண்ணா அது எங்கண்ணா ஓல்ஸா என்னதுன்னு தெரியலையே.
நான் அங்க போகுதுண்ணா.
இல்ல இல்ல, இதுக்குள்ளாரதான் இருக்கு, இதுக்குள்ளாரதான் இருக்கு, இதுக்குள்ளாரதான் இருக்கு.
பங்கு பங்கு
தலை தெரிய மாட்டேங்குது. அதுக்குள்ள இங்கே வருது, இதுக்குள்ள வருது பாரு.
நல்ல சைஸ்.
அது ஹோல்ஸ்குள்ள போகுதா?
அடடே, அற்புதமான சைஸ்.
சாக்கு.
நானும் வந்துருவேன்.
ஏய் என்ன அந்த சைடு போ.
இதுவே வெளியில தரலாங்க. ஓ, வங்குதாங்க அது.
இல்ல இல்ல, அது ஒண்ணுதான் வாங்கு.
ஓ வங்குதான் வங்குதான் வங்குக்குள்ள போகுது.
ஓகே ஓகே ஓகே, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். இங்க ஒண்ணு வந்துட்டு இருக்கு.
எங்க இங்கே இங்கே ஆமாம், இங்கே ஒன்று நிற்கிது.
இங்க ஒண்ணு.
அவ்வளோதாங்க. என்ன என்ன என்ன
நல்ல சாக்கா இருந்தா போடுங்க, இல்லைன்னா போடாதீங்க. கட்டிக்க நஞ்சுண்டா இன்னொன்று இருக்கு.
அது புரிய மாட்டேங்குது பாருங்க. யாருக்கும் பெரிய பாம்புக்கு சின்ன சாக்கு கொடுத்துருக்கீங்க.
இன்னொரு சாக்கு, இன்னொரு சாக்கு.
சாக்கு இல்லைங்க, சாக்கு வேணும். ஒரு
அண்ணா இருங்க, சாக்கு எடுத்துருவோம்.
இல்ல இல்ல, அதோட தலை தாங்க. இதுதான் சைஸ். தள்ளி நில்லுங்க.
அவ்வளோ
சாக்கு வேணும், கயிறு வேணும்.
இருங்க இருங்க, இது கம்பி, இது கம்பி காலில் மாட்டிட்டு போறீங்க.
இதானே பெருசு, அடிபட்டுருக்கு பாருங்க. கக்கா போகுது.
விட்றாதீங்க, விட்றாதீங்க.
சாக்கு சாக்கு கொண்டு வாங்க சாக்கு.
அப்படியே கொஞ்சம் மட்டத்துக்கு
நல்ல
சைஸ்.
மட்டும் சொல்றாங்க.
ஆம்பளை ஃபீமேல்.
கொஞ்சம் பின்னாடி தள்ளி போங்கண்ணா, இதை மிஸ் ஆச்சுன்னா
அதான் சைஸ்.
சாக்கு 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 பாரு, சாக்கு பாரு, சாக்கு.
ஃபீமேலுங்க. சாக்கு தான் எடுக்க போயிருக்காரு.
அந்த சாக்கெல்லாம் ஆகாது, வேற சாக்கு வேணும்.
இன்னொரு டைம் பாருங்க, எதுக்கும் கலந்து வந்துடும்.
ஆமா ஆமா, தந்திரமே.
அதை ஏன்
நான் கொஞ்சம் அந்த சைடு போய் நில்லுங்க.
போங்கண்ணா, சொன்னா கேளுங்கண்ணா. உங்களோட இதுக்கு தான். அது வெளியே வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா
வெளியே வந்துருச்சுல, ஒன்னு வர்றதுக்கு இருக்காது.
மிஸ் கையில இருந்து மிஸ் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
சாக்கு வேணுமா பாப்பா? சாக்கு ஒன்று வேணும்னு.
போதும் போதும், சும்மா ரொம்ப ஓவராக பிடிக்கிறது போட்டாங்க. என்ன சொல்கிறேன்?
கப்பா இருக்க.
என்னது?
நல்லா தெரியுது நானா, சூப்பரா தெரியுது போட்டோவில்.
எல்லாத்தையும் பார்த்து